அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபியே, உம்மிடம் இவ்வுலக வாழ்க்கையை பற்றி பேசும் பொழுது தன் சாதுரியமான வார்த்தையை கொண்டு உம்மை ஆச்சரியத்துக்குள்ளாக்கக்கூடிய ஒருவன் அம்மனிதர்களில் உண்டு. அவன் உம்மீது அன்பு கொண்டிருப்பதாக கூறி தன் மனதில் உள்ளவற்றிற்கு சத்தியம் செய்து அல்லாஹுவை சாட்சியாக்குவான். உண்மையில் அவன்தான் உமக்கு கொடிய எதிரியாவான். அவன் உம்மிடமிருந்து விலகினாலோ பூமியில் விஷமம் செய்து உங்கள் விவசாயத்தையும் கால்நடைகளையும் அழித்துவிட முயற்சி செய்கிறான். விஷமத்தை அல்லாஹ் விரும்புவதில்லை. தவிர நீ அல்லாஹுவுக்கு பயந்து கொள், விஷமம் செய்யாதே என அவனுக்கு கூறப்பட்டால் அவனுடைய பெருமை அவனை விஷமம் செய்து பாவத்தை செய்யும்படியே இழுத்து பிடித்துக் கொள்கிறது. ஆகவே அவனுக்கு நரகமே தகுதியாகும். நிச்சயமாக அது தங்குமிடங்களில் மிக கெட்டது. அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை பெறுவதற்காக தன் உயிரையே தியாகம் செய்யக்கூடியவர்களும் மனிதர்களில் உண்டு. அல்லாஹ் இத்தகைய அடியார்கள் மீது மிகவும் இரக்கமுடையவன். நம்பிக்கையாளர்களே, நீங்கள் தயங்கிக் கொண்டிருக்க வேண்டாம். இஸ்லாமில் முற்றிலும் நுழைந்து விடுங்கள். இதை தடை செய்யும் சைத்தானின் அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள். நிச்சயமாக அவன் உங்களுக்கு பகிரங்கமான எதிரியாவான். மனிதர்களே, சந்தேகத்துக்கிடமில்லாத தெளிவான அத்தாட்சிகள் உங்களிடம் வந்த பின்னரும் நீங்கள் இஸ்லாமில் உறுதியாக இல்லாமல் நழுவி விடுவீர்களானால் உங்களை தண்டிப்பதில் நிச்சயமாக அல்லாஹ் மிகைத்தவனும் உங்களை எவ்விதம் நடத்த வேண்டும் என்பதை நன்கறிந்த நுண்ணறிவுடையவனும் ஆவான் என்பதை நீங்கள் உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள். நபியே, இவ்வளவு தெளிவான வசனங்களை நிராகரிக்கின்ற அவர்கள் அல்லாஹும் வானவர்களும் வெண்மேகத்தில் நிழலில் அவர்களிடம் வந்து அவர்களை அழித்து அவர்களின் வேலையை முடிப்பதை தவிர வேறு எதையும் அவர்கள் எதிர்பார்க்கின்றனரோ? அவர்களுடைய எல்லா விஷயங்களும் மறுமையில் அல்லாஹ்விடமே விசாரணைக்கு கொண்டு வரப்படும். நபியே, இஸ்ராயேலின் சந்ததிகளை கேட்பீராக, எத்தனை தெளிவான அத்தாட்சிகளை நாம் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறோம். அவ்வாறிருக்க எவரேனும் அவை தன்னிடம் வந்ததன் பின் அல்லாஹ்வின் அத்தாட்சிகளான அருட்கொடையை மாற்றிவிடுவாரானால் அவரை வேதனை செய்வதில் நிச்சயமாக அல்லாஹ் மிக கடுமையானவன் ஆவான்.